புதினா நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த திக்காக கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அந்த தண்டு மட்டும் எடுத்து ஒரு சின்ன நூலில் வந்து எல்லாம் சேமாக வச்சு அந்த வேரெல்லாம் சேமாக இருக்க மாதிரி வச்சுட்டு சின்ன நூலில் கொஞ்சம் லூஸாக, ரொம்ப லூஸாக இல்லை, கொஞ்சம் லூஸாக இடையில இடையில வந்து நம்ம தண்ணிக்குள்ளே வச்சாலும் வந்து அழுகி போகாமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி சின்னதாக கந்து கட்டிடணும். கட்டி ஒரு டம்ளரில், சின்ன டம்ளரில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அதுக்குள்ளே வச்சு ஒரு நிழலில், இப்போ கிச்சனில் ஒரு மூலையில் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணி மாற்றணுன்னுலாம் கிடையாது. அதில் வந்து அப்பப்போ ஊற்றி வச்சுட்டிங்கன்னா தண்ணி மட்டும் அந்த டம்ளர் ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக தழைஞ்சி வந்துடும். இது வச்சிங்க அப்படின்னா இப்போ பத்து தண்டு வைக்கிறோன்னா பத்து தண்டும் அப்படியே பத்து தண்டு வரலைன்னா கூட எட்டு ஒம்பது தண்டு வந்து நல்லா தழைஞ்சிரும். நம்ம நார்மலாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு நட்டு வச்சோம் அப்படின்னா பத்து தண்டு வைக்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு தான் வரும். இது நான் வந்து ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்து தான் அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ண ஆரம்பித்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் வந்து எப்போ புதினா க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி அப்படியே ஒரு வாரம் தண்ணிக்குள்ளே வச்சு நல்லா இந்த அளவுக்கு தழைஞ்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து அப்படியே வந்து மண்ணில் வச்சிடுறது சூப்பராக வரும். நான் வந்து அடுத்து ஏதாவது வீடியோவில் காமிக்கிறேன். நான் அது மாதிரி பண்ணி பண்ணி இங்கே தென்னங்கன்று குழியில் வந்து நிறைய நட்டு வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக நிறைய இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புதினா கிடச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தயிர் நம் சாப்பிட்டது போக மீதி இருந்த தயிரை ஒரு டிஃபனில் போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால வந்து கொஞ்சமாக தான் வந்து வெண்ணெய் வந்துருந்துச்சு. அப்படியே அதை மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்துடும். அந்த வெண்ணெய் வர்றது எப்படி தெரியும் அப்படின்னா மேலே அப்படியே தண்ணி மாதிரி மோர் வந்துடும், மேலே அப்படியே உருண்டை உருண்டையாக வெண்ணெய் வரும். அப்புறம் காலையில் எல்லாம் மோர்லாம் பண்ணி வச்சுட்டு மாடிக்கு போயிட்டு எனக்கு இந்த வெத்தலை, அம்மா வீட்டுக்கு வந்தாலே இந்த வெத்தலை, இந்த மேலே போயிட்டு அந்த க்ரீனரியாக இருக்கிறத பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இது வந்து செண்பகப்பூ, எங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ வச்சது. இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எதுவுமே பூக்கலை. ஆனால் அந்த இலையே வந்து செண்பகப்பூ ஸ்மெல் கிட்ட சூப்பராக இருக்குது. ஆனால் எப்போ பூ பூக்குன்னு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பூ பூத்துச்சுன்னா ரொம்ப ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இது கூகுள் பண்ணி பார்த்ததுக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு பூவே வந்து வரும்னு போட்டுருந்துச்சு. ஆனால் இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஆனால் காணோம். நல்லா ஹைட்டாக வந்து வளர்ந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வெத்தலை கொடி, அது தெரியல எப்படின்னு, வெத்தலை கொடிக்கு மட்டும் ஏதாவது செவுரு கிடச்சிச்சின்னா அந்த வேர் வந்து அந்த வெ செவுத்து நல்லா அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே போயிட்டு நல்லா படர்ந்தது. அந்த செவுத்தை வந்து அப்படியே அது ஒரு மாதிரி வேர் பிடிக்கிறதுனால வந்து செவுரு எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மொத்தத்தில் சூப்பராக இருக்குது அந்த வெத்தலை கொடி.